Hi students, good evening. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, full and full group4 analysis தான். ஓகேங்களா? ஸோ group4 2024 எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா 180+ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா, அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ஸிங் ஒன்று பண்ணலாம். ஓகேங்களா? அது எப்படின்னா, போன வருஷம் எவ்வளோ பேர் எடுத்தாங்க அப்படிங்கிறது எக்ஸாக்டான டேட்டா நம்மகிட்ட இருக்குது. அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இந்த வருஷம் எவ்வளோ பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த 170+ வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன வேரியேஷன் ஆகுது, ஓகேவா? ஸோ கொஸ்டின் பேப்பர்னுடைய வேரியேஷன் வச்சு தான் நம்ம இதை நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? போன வருஷம் எல்லாம் எடுத்தாச்சு, டேட்டாஸ் நம்மகிட்ட இருக்கு. ஓகே, இந்த வருஷம் எப்படி எடுப்பாங்க கொஸ்டின் பேப்பர் வச்சு தான் நம்ம என்ன பண்ண போறோம், அதை நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால இந்த 170+ மேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. கட் ஆஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்டாக இந்த 170 அண்ட் எபோ எவ்வளோ பேர் எடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தே ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்தா தான் நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த கட் ஆஃப் அனலைசிஸ் நம்மளால என்ன பண்ண முடியும், பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ பார்க்கலாம் 170+ எவ்வளோ பேர் போன வருஷம் எவ்வளோ எடுத்துருக்காங்க, இந்த வருஷம் எவ்வளோ பேர் எடுத்துருக்காங்க, எடுப்பாங்க, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கெஸ்ஸிங்காக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு group 2A 2 and 2A books உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணுனாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நம்ம இன்ஸ்டியூட்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேங்க், ஓகேங்களா, question paper and answer key group 2 2Aவுக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வீட்டிலே என்ன பண்ணிக்கலாம், எழுதி பார்த்துக்கலாம். கொஷின்ஸ் சூப்பராக இருக்கும். ஓகே, வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மேலே நம்பருக்கு ஆர்டர் கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அனலிசிஸ் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா group4 2022ல் வந்து பார்த்தீங்கன்னா 170 அண்ட் அபோவ் எவ்வளோ பேர் வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 170, ஓகேங்களா, எத்தனை பேர், 171 எத்தனை பேர், 172 எத்தனை பேர், 173 எத்தனை பேர், 174 எத்தனை பேர் அண்டு 175, ஓகேங்களா, எத்தனை பேர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ இது நம்மளுக்கு தேவைப்படுது. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா 170 அண்ட் அபோவ், 170லேருந்து அண்ட் அபோவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2900 பேர் எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? 2900 பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா 170, 171, 172, 173 and extra 2 187 first mark இருக்குது பார்த்தீங்களா, அந்த 187 வரலும் 170லேருந்து 170 கணக்கில் சொல்கிறேன். ஓகேங்களா? 170லேருந்து 187 ஃபர்ஸ்ட் மார்க் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2900 பேர் ஏறத்தால வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 170லேருந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்போ போன கொஸ்டின் பேப்பரை பொறுத்தவரை 2900 பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, அதில் இருந்தாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 170 எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்க்கணும். ஓகேங்களா? 170 எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 575 பேர் இருந்தாங்க. ஓகேவா? 170 எத்தனை பேர் இருந்தாங்க, 575 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 170ல் இருந்தாங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு 171ல் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா 490 பேர் இருந்தாங்க. ஓகேங்களா? 171ல் 490 பேர் இருந்தாங்க. 172 எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 440 பேர் இருந்தாங்க. ஓகேங்களா? 172ல் எத்தனை பேர் இருந்தாங்க? 440 பேர் இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 173ல் வந்து பார்த்தீங்கன்னா 350 பேர் இருந்தாங்க. ஓகேங்களா? 173ல் எவ்வளவு? 350 பேர். 174ல் வந்து பார்த்தீங்கன்னா 250 பேர் இருந்தாங்க. ஓகேங்களா? 175ல் வந்து பார்த்தீங்கன்னா 200 பேர் இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான். ஓகேவா? மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் இப்போ நம்மளுக்கு தேவை. ஓகேங்களா? ஸோ இந்த அனலிசிஸ் தான் இப்போ நம்மளுக்கு தேவை. ஓகேங்களா? ஸோ அப்போ 170ல் வந்து பார்த்தீங்கன்னா 575 பேர் இருந்தாங்க. 171ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 490 பேர் இருந்தாங்க. அண்டு 72ல் 440, 173ல் வந்து பார்த்தீங்கன்னா 350, 74ல் வந்து பார்த்தீங்கன்னா 250 பேர் இருந்தாங்க. 175ல் வந்து பார்த்தீங்கன்னா 200 பேர் இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 170லேருந்து அந்த 187 டாப்பர் மார்க் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா 2900 பேர் இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்க இவ்வளோ வந்திருக்குது. ஓகேவா? சரி, ரைட். இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம வந்து அனலைஸ் பண்ண வேண்டியது இது வந்து இவ்வளோ மார்க் வந்து வந்திருக்கு, இவ்வளோ வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ நம்ம கொஸ்டின் பேப்பரினுடைய தரத்தை வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ கட் ஆஃப் பற்றிலாம் நான் பேசவே இல்லை. சரிட்டா? இந்த இவ்வளோ மார்க்ஸ் வந்து இவ்வளோ பேர் எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதே மாதிரி மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொஸ்டின் பேப்பரில் இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ரைட்டா? சரி, ரைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 98 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி இருந்தது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 98 கொஸ்டின் என்னது தாராளமாக அடிக்கிற மாதிரி தான் இது இருந்தது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 questions தான் வந்து பார்த்தீங்கன்னா இது டிஃபிகல்ட்டுன்னு சொல்லலாம். ரைட்டா? ஏன்னா இந்த ரைட்டா ஒரு 1 or 2 questions தான் டிஃபிகல்ட்னு சொல்லலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23 கொஸ்டின்ஸ், 25க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் இப்போ சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் 2022 group4 பற்றி பேசிட்டு இருக்கிறேன். ரைட்டா? நீங்கள் இப்போ நினச்சிக்காதீங்க. ஓகே, 23 கொஸ்டின் தாராளமாக அடிக்கலாம். 22 to 23 question தாராளமாக அடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் கன்சம்ஷனை இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக ஒரு 2 கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் இருந்துச்சு, இது தமிழ்லையும் மேக்ஸ்லையும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. ஜிஎஸ்ல பொறுத்தவரையிலும் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4 கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. பட் ஸ்டேட்மெண்ட்ஸ் நிறையா கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸ்டேட்மெண்ட்ஸ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கொஸ்டின் பக்கமாக கேட்டிருந்தாங்க. அதனால படிச்சு பார்க்கறதுக்கு நம்மளுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட்டான கொஸ்டின் பேப்பர்னு அதை நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு மாடரேட்டான கொஸ்டின் பேப்பர்னு நம்ம அதை சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 75 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? என்ன பண்ணியிருந்தாங்க? 75 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க.
இந்த 75 கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக 60+ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? 60+ அல்லது 65, 60 டு 65 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 60 டு 65. ஓகேங்களா? 60 டு 65 வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 60 எடுத்தவங்களாம் வந்து என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்சு, மேக்ஸிமம் ரேஞ்சு. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ ஜிஎஸ்ல வந்து 60 டு 65 அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் வந்து 170லேருந்து 175 பேர் இவ்வளோ பேர் வந்தாங்க. இவ்வளோ தூரம் வந்ததுக்கான காரணம் இதுதான். ஓகேங்களா? சரி, போன தடவை வந்துட்டாங்க. ஓகே, சரி, இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இது நடக்குமா? ஓகேங்களா? இந்த மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கொஸ்டின் பேப்பர் 2024 பொறுத்தவரையிலும் நீங்கள் தமிழ் கொஸ்டின் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? தமிழ் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. ஓகேவா? ஒரு 92 கொஸ்டின்ஸ் என்ன பண்ணலாம், ஃபேஸ் பண்ணலாம். அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி வரலாம். ஓகேங்களா? அதனால் மிகப்பெரிய டாப்பரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95 வரலும் வரலாம். ஆனால் எல்லாருமே அந்த 95 வர முடியாது. ஓகேவா? ஓகேங்களா? ஸோ அதனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 88 டு ஒரு 92 அப்படிங்கிறது வந்து வரலாம். பெரிய டாப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95 வரலுமே வரலாம் அப்படிங்கிறது தான். 95 96 அந்த மாதிரி வரலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் லக்கு, அவங்களுக்கும் 5-6 கொஸ்டின்ஸ் சவாலாக தான் இருந்திருக்கும். அதில் லக்கில் 2-3 கொஸ்டின் வந்திருந்தா கூட கண்டிப்பாக ஒரு 3-4 கொஸ்டின் அவங்களுக்கு சவாலாக தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? அதனால 95 96 அவங்க வந்துருக்கலாம். நான் அதை வந்து சொல்ல வரல. ஆனால் இந்த கட் ஆஃப்குள்ளே வரவங்க, ஓகேங்களா, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா 88லேருந்து ஒரு 92 வரலும் தான் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதிகபட்சமான ஸ்டூடெண்ட்ஸ் இதில் தான் இருக்கிறாங்க, போஸ்டிங் வாங்க போகிறவங்க. ஓகேங்களா? ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பற்றி நான் இப்போ சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின்ஸ் நம்ம வந்து உள்ளார அங்கே போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லாத மாதிரி இருந்துச்சுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால 27 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 22 கொஸ்டின் என்ன பண்ணலாம், ஃபேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நல்லா படிச்சிருக்கிறீங்க, நல்லா ஒரு போட்டிருக்கிறீங்க அப்படின்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 கொஸ்டின்ஸ் என்ன பண்ணலாம், போட்டிருக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்குமே கிடையாது. நல்லா டாப்பரு சிலர் அவங்க மட்டும். ஆனால் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் போடக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 டு 22 தாங்க. ஓகேங்களா? 20 டு 22 தான் இதில் போட முடியும். 5 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக அங்கே போடுறதுக்கான டைமிங் நம்மளுக்கு இல்லை. ஓகேங்களா? சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் ஜிஎஸ். ஜிஎஸ் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா 13 கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 4 கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க கேட்டிருக்காங்க. எல்லாமே நம்பர்ல கேட்டிருக்காங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டஃப் தான். அதே மாதிரி டைரக்ட் கொஸ்டினாக கேட்டிருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தப்பு பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் வச்சு இதில் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ட்விஸ்ட் பண்ணி நம்மளை தப்பு பண்ண வச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்படி வந்து இருக்கும்போது ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்னே சொல்லலாம். தமிழ் மேக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது மேக்ஸ்லாம் போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால கஷ்டம் தான் நம்மளுக்கு. இந்த ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட். ஓகேங்களா? ஒரு மாடரேட் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? மாடரேட்டு அப்படின்ட்டு இப்போ மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கை கொடுக்காத சூழ்நிலை தான். ஓகேங்களா? ஒரு கை கொடுக்காத ஒரு சூழ்நிலை தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது இருக்கு. ஓகே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஒரு 60 கொஸ்டின் போடலாம் அப்படி இந்த ஜிஎஸ்ல பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கொஸ்டின் போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை இருக்குது. அதாவது நல்லா படிச்சவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கொஸ்டின்ஸ் போடலாம் அப்படிங்கிறது தான் இதில் ஒரு நிலை இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது நம்ம ஓவரால் நம்ம கூட்டி பார்க்கும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 170, ஓகேங்களா, 170 வரலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் லக் இருந்தால் என்ன பண்ணலாம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கொஸ்டின் சேர்த்து வந்தால் ஓகேவா 170 ஒரு டு ஒரு 5 மார்க் சிலருக்கு மட்டும் நான் சொல்கிறேன், இந்த டாப்பர்ஸ் லெவலில் வராங்க பற்றி அவங்களுக்கு. ஸோ அப்போ 175 வரலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ 170 வரலும் சிலர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 170 வரலாம். ஓகேங்களா? ஸோ 171 சிலர் வரலாம், 72 சிலர் வரலாம், 74 அந்த மாதிரி சிலர்லாம் வரலாம். ஓகேங்களா? ஸோ ஓரளவுக்கான மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 170 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீதியெல்லாம் அதுக்கு கீழே வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட். அது எவ்வளோ பேர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 170 அண்ட் எபோ. ஓகேங்களா? 170 அண்ட் எபோ எவ்வளோ சொல்லியிருந்தோம், 2900 பேர் எடுத்திருந்தாங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த 2024, இந்த 2024 பொறுத்தவரையிலும் 170 அண்டு எபோ அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500லேருந்து ஒரு 2000 பேர் மேக்ஸிமம் நான் சொல்கிறேங்க. இந்த 2000 பேர் ரொம்ப அதிகங்க, கிரேஸ் மார்க் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ரைட்டுங்களா? 1500 பேருங்க, 1500 டு 2000 பேர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் அதுக்கு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேராவது வேரியேஷன் வருங்க. புரியுதுங்களா? போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 170 ப்ளஸ் கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பேர், 2000 பேர் வச்சுக்கலாம், 1500 கூட வேணாம், 2000 பேர். புரியுதுங்களா? இந்த ரேஞ்சு தான். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் வேரியேஷன் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? 170 அண்ட் எபோ வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் 1000 பேர் குறைஞ்சி தான் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கட் ஆஃப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ண போகிறோம். புரியுதுங்களா? கண்டிப்பாக வரும். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் நான் இப்போ தனித்தனியாகவே சொல்லிட்டேன், நீங்களும் அதான் சொல்கிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்று கருத்து, தமிழில் எனக்கு ரொம்ப ஈஸி, நான் வந்து 98 போட்டேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். மேக்ஸ் ரொம்ப ஈஸி, நான் 25க்கு மேலே போட்டேன்னா சொல்லுங்கள். ஜிஎஸ் ரொம்ப ஈஸி, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 70 போட்டேன் அப்படின்னா அதையும் நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட்ல தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? ஸோ எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம், நீங்கள் சொல்லுங்க பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 170 ப்ளஸ் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் 1000 பேராவது கண்டிப்பாக வேரியேஷன் வரும். இது கட் ஆஃப்ல வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் cut off video next upcoming வீடியோஸில் நான் மறுபடியும் கட் ஆஃப் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.